அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ள முடியாத கிருபை செய்திருக்கிறார் தேவன். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் என்னுடைய மனைவியினுடைய பிறந்த நாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேகர் என்னுடைய மனைவியினுடைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க. அநேகர் மனம் திரும்பி இருக்கிறீங்க. அநேகருடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்திருக்கிறது. கர்த்தர் என் மனைவி பயன்படுத்துகிற விதங்களை நீங்கள் இந்த டெய்லி அணிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர்களுக்கு, அதாவது என்னுடைய மனைவிக்கு இன்றைக்கு பிறந்த நாள். தேவ சமூகத்துக்குள்ளாக அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னும் அநேக ஆவிக்குரிய ரகசியங்களோடு கூட இந்த ஊழியத்திலே பயன்படவும், ஊழியத்திலே நாங்கள் செயல்படவும், மனைவிக்கு நல்ல ஆயுசு காலங்களை கர்த்தர் கூட்டி கொடுக்கவும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் ஒரு வயதை கூட்டி கொடுத்திருக்கிறார். தேவன் கிருபையாய் மகளை நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்களும் தெய்வ சமூகத்துக்குள்ளாக அவர்களுக்காக, என் மனைவிக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. என் அன்பு தேவப்பிள்ளை, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இப்பொழுதும் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். அல்லேலூயா. உன்னை சேர்த்து கொள்கிற தேவன் சொல்லுகிறார், இதுவரையிலும் உன்னை கைவிட்டுட்டு இருந்தேன், ஒருவேளை நீ கைவிடப்படாதபடிக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் ஒவ்வொரு நாளும் உன்னை பாதுகாத்து வந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை நான் கைவிடப்பட்டுட்டேன், தேவன் என்னை கைவிட்டுட்டாரு, தேவன் என்னை மறந்துட்டாரு, தேவன் என் கூட இல்லை, தேவன் என்னை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு கூட, கண்ணீரோடு கூட, கவலையோடு கூட இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் சேர்த்து கொண்டேன், உன்னை நான் எப்படி கைவிடுவேன் என்றார். உன்னை நான் எப்படி கைவிடுவேன், உன்னை நான் சேர்த்து கொண்டுட்டேன் அப்படிங்கிறார். நான் உன்னை என் கூட வச்சுக்கிட்டேன் மகனே மகளே, நீ நம்பு, என்னை நீ நம்பு, என்னை நீ நம்பு, நான் உன்னை சேர்த்துக்கிட்டேன். நீ தனியா தனிமையானவள் அல்ல, நீ தனிமையானவன் அல்ல. உன்னை சேர்த்துக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் உன்னை கைவிட்டுட்டாங்களோ எனக்கு தெரியாது. ஆண்டவர் சொல்றத சொல்றேன், அப்பா உன்னை சேர்த்து கொண்டார், மார்போடு கூட அணைத்து கொண்டார். உன் மனக்கவலைகள்லாம் இந்த நாளிலே தேவன் மறைத்து அதை எரித்து போட்டார். இனி நீ துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கைவிடப்பட்ட நிலைமையில இருந்த உன் வாழ்க்கையை கர்த்தர் இப்போ நான் சேர்த்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். என்னோடு கூட நீ இருக்கிற மகளே, உன்னோடு கூட நான் இருக்கிறேன், வேற ஏன் கவலைப்படுற? எதுக்கு கண்ணீர் விட, எதுக்கு விசனம் அடைகிற? பயப்படாத, பயப்படாத, உன்னை நான் சேர்த்து கொண்டேன்.
உன்னை நான் சேர்த்து கொண்டேன், விசுவாசமா இருங்க, என் பேர்ல நம்பிக்கையா இருங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். நான் உன்னை சேர்த்து கொண்டேன், நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், துக்கிக்க வேண்டாம். செபிப்போமா? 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 அலமேலு மகனால் கைவிடப்பட்டு இன்றைக்கு தனிமையா வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை சேர்த்துக் கொள்கிறேன், நான் உன்னை அரவணைத்துக் கொள்கிறேன், பயப்படாதே, பயப்படாதே, நான் உன்னை சேர்த்துக்கிட்டேன், கவலைப்படாதே. இன்றைக்கு இந்த சகோதரியை போல் எத்தனை பேர் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாய் வருகிறது. நான் உங்களை சேர்த்து கொண்டேன், நான் உங்களை சேர்த்து கொண்டேன், பயப்படாதீர்கள். இனி நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல. இனி நீங்கள் எவர்களால் மறக்கப்பட்டீர்களோ அவர்களால் நான் இன்றைக்கு நான் இன்னைக்கு அவர்கள் வெட்கப்படும்படியாக உன்னை நான் சேர்த்துக் கொள்கிறேன், பயப்படாதீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை சேர்த்துக் கொள்கிறார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இயேசு சுவாமி, நாங்கள் கைவிடப்பட்டோம் என்று சொல்லி நினைத்துக்கிட்டு இருந்தோம். எங்களை யாரும் ஆண்டவரை சேர்த்துக்கொள்ளலைன்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனால் எங்களை நீங்க சேர்த்துக்கிட்டீங்க, அதற்காக உமக்கு நன்றி. என்ன நீங்க சேர்த்துக்கொண்டீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். உம்முடைய கரத்தில் முற்றிலும் ஒப்பு கொடுக்கிற பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. இந்த நாளில் பிறந்தநாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற இந்த நாளில் விசேஷமாக ஆண்டவரே, என்னுடைய துணைவியாருக்காக, என் மனைவிக்காக நான் செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் ஒரு வயதை கர்த்தர் கூட்டி கொடுத்ததற்காக நன்றி அப்பா. கோடான கோடி நன்றி செலுத்துகிற வருஷத்தை நன்மையினால் முடிச்சுட்டுவேன் என்று சொன்னீரே. மனைவிக்கு கர்த்தர் வருஷத்தை நன்மையினாலே ஆண்டவரே முடிச்சுட்டி கர்த்தருடைய மகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஆட்சேபிக்கிறேன். மகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.